Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பலாக்காயை வச்சு பிரியாணி எப்படி போடுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது வந்து கேரளா ஸ்பெஷல். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணி நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த அளவுக்கு பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு மட்டன் பீஸ் அளவுக்கு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி இதை லேசாக வதக்கி எடுத்துக்கிடுவோம். அதில் இருக்கிற பிசு பிசுப்பு போகிறதுக்காக இப்போ ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிடுவோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பலாக்காயை போட்டுக்கிறோம். இது லேசாக எண்ணெயில வதக்குறதுனால அதுல பிசு பிசுன்னு பால் மாதிரி வர்றது வந்து இருக்காது. அதுக்காக தான் எண்ணெயில லேசாக வதக்கி போடணும். இது இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பிரியாணி செய்யறதுக்கு குக்கர் வச்சாச்சு. இப்போ நாலு ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதோட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ரெண்டு பிரிஞ்சி இலை, சோம்பு, ஏலக்காய், கடல் பாசி, ஸ்டார் பூ, பிரியாணிக்கு போடுற அந்த மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதோட ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் கலர்ல வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கிறோம். இப்போ நல்லா கோல்டன் கலர்ல வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டோட வாடையும் போயிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளி நீள நீளமா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குவோம். அதுவும் நல்லா வதங்கட்டும் கொஞ்சம்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற பலாக்காயை இதோட சேர்த்துக்குருவோம். இந்த பலாக்காயோட பிரியாணி வந்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு ஒரு மட்டன் பிரியாணி சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். இதுல லேசா லெமன் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், பிரியாணி பொடி கொஞ்சம், உப்பு தேவையான அளவுக்கு. இதை நல்லா கிளறி விட்டுருவோம். மசாலாலாம் பலாக்காயில மிக்ஸ் ஆகட்டும். இப்போ ஒன்றரை டம்ளர் நார்மல் வீட்டு சாப்பாட்டு அரிசி தான், அதை எடுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழுவி ஊற வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். மசாலாவோட சேர்த்து அரிசி மிக்ஸ் ஆகட்டும். இப்போ பார்க்கும் போதே நல்லா கலர்ஃபுல்லா ஒவ்வொரு பீஸும் நமக்கு மட்டன் பீஸ் மாதிரியே இருக்குது பாருங்க. ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு கிளறு கிளறி விசில் போட்டு விட்டுறலாம். ரெண்டு விசில் வந்துச்சுன்னா நமக்கு பிரியாணி ரெடி. இப்போ விசில் போட்டு மூடி வச்சிடலாம். பலாக்காய் வந்து மலச்சிக்கலை போக்கும், வயிற்று புற்றுநோய் வராம தடுக்கும். அதுக்கெல்லாம் ஒரு நல்ல சிறந்த மருந்துன்னா அதுக்கு வந்து அது வந்து பலாக்காயின்னு சொல்லலாம். அதனால நீங்களும் கிடைச்சா கண்டிப்பா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, உண்மையிலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ரெண்டு விசில் வரையும் ஓபன் பண்ணி பார்ப்போம் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு. வெயிட்.
இப்போ குக்கர் விசில் போயிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பரா வந்திருக்கு. ஸ்மெல்லும் சூப்பரா இருக்கு. இப்போ ஃபைனலா மேல ஒரு ஸ்பூன் நெய் ஊத்திக்கலாம். பாருங்க, குழையாம நல்லா உதிரி உதிரியா அப்படியே ஒரு ஒரு பீஸும் அப்படியே மட்டன் பீஸ் மாதிரி இருக்குது. கொஞ்சம் கூட அதுவும் உடையல, நல்லா வெந்து சூப்பரா வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.